ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே சரணம் சரணம். என் செல்லப்பிள்ளையே, முத்தான மூன்று செய்தி வந்துள்ளது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை மூன்று நிமிடம் மட்டும் கேள். இது சிறுவாபுரி முருகனின் அருள்வாக்கு என் செல்லமே. உனது கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன்வரவில்லையா? உன் எண்ணங்கள் மாறக்கூடாது என் செல்லமே. எவ்வளவோ தாங்கிவிட்டாய். வாழ்க்கையை நீ ரசித்து தான் வாழ்கிறாய். உன்னைப் போல யாரும் இல்லை, உன்னைப் போல யாரும் இல்லை என்பதையும் இந்த முருகப்பெருமான் நன்கு அறிவேன். உனக்கு கொடுத்துத்தான் பழக்கம், யாரையும் வருத்தி பார்க்க மாட்டாய். அதையும் நான் நன்கு அறிவேன். கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும் உன் மனம், அதில் நான் இருக்கிறேன் என்ற தைரியத்துடன் பேசத் துடிப்பாய். ஏன் இப்படி துடிக்கிறாய்? ஏன் இப்படி கவலைப்படுகிறாய்? நீ கடந்து வந்த பாதைகளோ பல உண்டு. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தும் அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி வந்திருக்கிறாய். அப்படித்தானே? ஏனென்றால் உனது விடாமுயற்சி, குறிக்கோள்கள், இடைவிடாது நீ கூறிய முருகா முருகா என்ற என்னுடைய நாமம், என்னை பற்றி முழுமையாக எடுத்துரைத்தல், நான் நடத்திய அதிசயத்தை மக்களிடத்தில் போதித்தல், இப்படி எல்லாம் நீ செய்து கொண்டிருக்கிறாய். முருகா, என்னுடைய திருவிளையாடல்கள் இதுவும் ஒன்று என்று நீ இதையும் வேடிக்கை பார்த்து கொண்டிரு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடத்தி வைப்பேன். ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் கலங்கக்கூடாது. உண்மையான பக்தி ஒன்றுதான் வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி. இதை மட்டும் நீ நல்லா தெரிஞ்சு புரிந்து வைத்து கொள்ள வேண்டும். உனது பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் இப்போது அனைத்தையும் நான் விலக்கி நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் தேவைப்படும் காலத்தில் நிச்சயமாக உன்னை வந்து உன்னை வந்து சேரும் என் செல்லமே. அதுவரை சற்று காத்திரு, கவலைப்படாதே. நீ விரும்பியோ விரும்பாமலோ நீ செய்த பல நன்மைகளையும் துன்பங்களையும் நீ ஏற்றுக்கொள்ளத்தான் ஆக வேண்டும். நீயே துரோகத்தை இழைத்து கொள்ளாதே. அமைதியாக போவதில் தவறில்லை. உன் துயரங்கள், உன்னுடைய வியாதிகள், கடன் சுமைகள் உன்னை விட்டு விலகக்கூடிய நேரம் வந்துவிட்டது. கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும் என் செல்லமே. செல்வங்கள் பெருகப் போகிறது. மங்களகரமான பல நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. உன் வளர்ச்சியும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்காகவே நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். முருகா, துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே.
உன் பாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நான் உன்னை எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக நிற்பேன் அல்லவா? மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளத்தில் அன் அன்புபூர்வமாகவும் செயல்படுத்தி பழகிக்கொள். அப்படி உன் வாழ்க்கையில் செயல்படத் தொடங்கினால் துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும் என் செல்லமே. சில நேரங்களில் நீ என்னிடத்தில் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். எப்படி என்று நான் கேட்கவா? சா முருகா, நான் நினைத்ததெல்லாம் எதுவும் நடக்கவில்லையே. நான் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேனே. எவ்வளவு நாள் தான் நான் கஷ்டப்பட்டும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறது என்று என்னிடம் கேட்டு புலம்புகிறாய். இனி கவலையே வேண்டாம். எதிர்பார்ப்புகளோடு உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு நம்பிக்கையோடு நீ காத்திருக்கிறாய். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாதல்லவா? உன் நம்பிக்கையை என்றும் பொய்யாக்க மாட்டேன். ஏதோ இன்றோடு உன் துன்பங்கள் விலகி நீ எதை தேடினாயோ அது இப்பொழுது உன் கையில் கிடைக்கப் போகிறது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. மனதில் உள்ள குப்ப குழப்பங்களை நினைத்து கவலைப்பட வேண்டாம். எல்லாவற்றையும் நான் நிவர்த்தி செய்து விடுவேன். ஏனென்றால் இது முருகப்பெருமானின் கடமை அல்லவா? பிறகு பார், உன் வாழ்க்கை சந்தோஷமான சூழ்நிலையில் நீ சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு உன் குடும்பத்தாரோடு சேர்ந்து வாழப்போகிறாய். உன் வாழ்க்கையில் இனி நிறைய மாறுதல்கள் வரப்போகிறது. இனி அங்கு துன்பம் இருக்காது, இன்பம் மட்டுமே நிலைத்திருக்கும். எப்போதெல்லாம் நீ துன்பம், மனசோர்வு, மனக்கவலை, மன அழுத்தம், மனசோர்வு போன்றவற்றால் அவதிப்படுகிறாயோ அப்போதெல்லாம் முருகா முருகா என்று என் மீது நம்பிக்கை வைத்து என் காலடியில் எல்லாவற்றையும் கொட்டுவிடு. முருகா, நான் சொல்வது கேட்குதா முருகா என்று என்னிடம் பேசு முருகா. கேட்டது கிடைக்கும், உனக்கான நேரம் துவங்கிவிட்டது என்று நான் பதில் சொல்வேன். பிறகு உன் வாழ்வில் சந்தோஷம்தான். படிப்படியாக முன்னேறப் போகிறாய். நீ இன்று படும் அவமானங்கள் எல்லாம் நாளைக்கு உனக்கு வெகுது வெகுமதிகளாக மாறும். என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்த அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவக்கிவிட்டேன். என் செல்லப்பிள்ளையே, நீ சோதனைகளால் சந்திக்க சந்திக்க சோதனைகளை சந்திக்க சந்திக்க வெற்றிகளை சேகரித்து கொண்டிருக்கிறாய் என்று தானே அர்த்தம். கவலைப்படாதே. சோதனைகளே வாழ்க்கை அல்ல. நீ கனவிலும் நினைத்து பார்க்காத சொர்க்க வாழ்க்கை வாழப்போகிறாய். இது சிறுவாபுரி முருகனின் அருள்வாக்கு. இப்பொழுது உனக்கு நல்லதொரு விடிவு காலம் பிறந்து விட்டது. கவலைப்படக்கூடாது. நீ எதையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்?
உனக்கு எதுவும் கெட்டது நடக்காமல் இந்த முருகப்பெருமான் பார்த்து கொள்கிறேன். கவலைப்படாதே. அனைவருக்கும் நல்லதே செய்கிற உனக்கு உனக்காக நான் நல்லது நிச்சயமாக செய்வேன். உன் கர்ம வினைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைத்து கொண்டிருக்கிறேன். என்னையே நம்பி உள்ள உனக்கு கஷ்டத்தை தீர்த்து நல்லதொரு முடிவும் கொடுக்கப் போகிறேன். என் வார்த்தைகள் பொய்யாகாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒரு நாளும் நீ எடுத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே. முழுவதுமாக அதில் ஈடுபடு. நீ எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. விட்டு சென்ற உறவுகள் உன்னை தேடி வரப்போகிறது. உனது வாழ்க்கையே போராட்ட களமாக உள்ளது. அந்த களத்திலிருந்து தான் உன்னை மீட்டெடுக்கிறேன். நீ வட்ட வேதனையிலிருந்து விடுபட்டு விட்டாய். பொறுமையாக இரு. நீ பெருமைப்படும் அளவுக்கு வாழ்க்கையில் உயரப்போகிறாய். உன் கஷ்டத்தின் இறுதியில் உனக்கு நிறைய நன்மைகள் மட்டும்தான் கிடைக்கும். பயப்படாதே. நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். அழுவதை நிறுத்திவிடு, பயப்படுவதை நிறுத்திவிடு. இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். கண்களின் இமை போல உன்னை காப்பேன். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். துணிந்து முடிவெடு. துன்பம் வந்தால் நான் விரட்டி விடுவேன். இனி உனக்கு எல்லாமே நல்ல காலம்தான். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது தான் நடக்கும். நல்லதா நல்லதை மட்டுமே நடக்கச் செய்வேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி. ஆகவே இந்த முருகப்பெருமான் முத்தான மூன்று செய்தி உன்னிடம் சொல்லிவிட்டேன். இது சிறுவாபுரி முருகனின் அருள்வாக்கு. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி.